Vellore மாவட்டம் ஒடுக்கத்தூர் அருகே வரி வசூல் செய்ய சென்ற ஊராட்சி செயலரை மதுபோதையில் ஒருவர் தாக்கியுள்ளார். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சசிகுமார் வழங்க கேட்கலாம். சசிகுமார் வணக்கம், முழு விவரங்கள்.
வணக்கம் நவீனா. Vellore மாவட்டம் ஒடுகத்தூர் அடுத்த குருராஜபாளையம் ஊராட்சியில் நேற்று துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் தலைமையிலான அதிகாரிகள் வரி வசூல் சிறப்பு முகாமில் ஈடுபட்டிருந்த போது அப்பகுதியை சேர்ந்த சிவகுமாரி என்பவர் எங்கள் பகுதிக்கு கடந்த நான்கு நாட்களாக குடிநீர் வரவில்லை, முறையான வசதிகள் இல்லை, நாங்கள் எதற்காக வரி செலுத்த வேண்டும் என கூறியுள்ளார். அதற்கு எங்களிட எங்களிடத்தில் கேட்க வேண்டாம், உங்க தலைவரிடத்தில் கேளுங்க என கேட்டவர்கள் அவர் மது போதையில் அதிகாரியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அதே பகுதியை சேர்ந்த ஊராட்சி செயலாளர் கேசவன் மற்றும் சிவகுமாருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. சிவகுமார் ஊராட்சி செயலாளர் கேசவனை தாக்கியுள்ளார். இதனால் ஊராட்சி செயலாளர் கேசவன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது குறித்து துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஊராட்சி செயலாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் வேப்பங்குப்பம் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வரி வரி செலுத்த வேண்டும் என கேட்டதற்காக குடிபோதையில் ஊராட்சி செயலாளரை தாக்கியதாக அந்த பகுதியில் மிகுந்த பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. நவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.